நேருவை பொறுத்தவரை Savukku சங்கரோடு கேபினட்டில் நடக்கிற விஷயத்தையெல்லாம் பரிமாறி இருக்காருங்கிற தகவல் யாருக்கு போய் சேருது? முதலமைச்சருக்கு போய் சேருது. முதலமைச்சருக்கு ஒரு உளவுத்துறை ஒரு டேப்பை போட்டு காமிக்குது. என்ன டேப்புன்னு பார்த்தா, Savukku சங்கரோடு 3 வருட காலமாக தொடர்ந்து பேசிட்டு இருந்தது. 3 வருட காலம் பேசியதை, அரசு தகவல்களை பகிர்ந்து கொண்டதை, மாநில நிர்வாகத்தில் சில சொல்லக்கூடாத விஷயங்களை பகிர்ந்து கொண்டதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு போயிருக்கு. முதலமைச்சர் இவ்வளோ நம்பிக்கையாக உங்களெல்லாம் வச்சிருந்தேன், எனக்கு போய் இப்படி பண்ணுறீங்களே. சக்கரபாணியும் பேசிட்டு இருந்திருக்காரு. யாரு கூட?
Savukku
சவுக்கோட. கனிமொழியும் பேசிட்டு இருக்குது. கனிமொழி தான் நீங்கள் உதயநிதி பற்றி சோர்ஸை Savukku கொடுக்கறதாக ஒரு தகவல்.
Tamizha Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். டிஎம்கேல நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நீங்கள் தான் சார் சொல்லணும். நேரு அவர்கள்கிட்டேருந்து இந்த சில பதவிகள் எடுத்து நம்ம உதயநிதி அவர்களுக்கு கொடுக்குற மாதிரி பேசப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அந்த உள்துறை அந்த விஷயமாகட்டும் சரி, உள்ளாட்சி அந்த ஒரு சார்.
உள்துறையில் உள்ளாட்சி
அப்புறம் இவர் ஆல்ரெடி இவர் வந்து துணை முதலமைச்சராக தானே சார் இப்போ பதவி ஏற்க போகிறார். அப்புறம் இருக்கும்போது இந்த இதுவும் வந்து அப்புறம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக வேற இருக்காரு. அப்புறம் இதெல்லாம் வந்து ஆடட் ஒரு இருக்கும்போது அவருக்கு இன்னும் பேர்டன் ஜாஸ்தி ஆகிடாதா சார்?
இல்லைம்மா, இப்போ நேருவை அமைச்சராக வைத்திருப்பது நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய சுமையாக போச்சு. நேருவை அமைச்சராக இருப்பதே ஒரு சுமை.
ஏன் சார்? அவர் எத்தனை வருஷமா வந்து பதவி காலத்தில் இருக்காரு? அவர் எவ்வளோ வருஷம் வந்து நம்ம டிஎம்கேல வந்து இருக்கும்போது எப்படி சார் அந்த மாதிரியான ஒரு பேச்சு வரதுக்கான
எப்படி வரும்னா, முதலமைச்சருக்கு ஒரு உளவுத்துறை ஒரு டேப்பை போட்டு காமிக்குது. என்ன டேப்புன்னு பார்த்தா, Savukku சங்கரோடு 3 வருட காலமாக தொடர்ந்து பேசிகிட்டு இருந்திருக்கார். இப்போ அவர் குண்டாசர் உள்ளே இருக்கார். 3 வருட காலம் பேசியதை, அரசு தகவல்களை பகிர்ந்து கொண்டதை, மாநில நிர்வாகத்தில் சில சொல்லக்கூடாத விஷயங்களை பகிர்ந்து கொண்டதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு போயிருக்கு. போன பிறகு முதலமைச்சர் கடுமையான கோபம் ஆயிட்டார். ஏன்னா நம்ம இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கோம், உள்ளாட்சித்துறையை கொடுத்துருக்கோம், அதே போல் உள்கட்சி பிரச்சனையை தீர்ப்பதையும் அவருக்கு தான் கொடுத்துருக்கோம். 26 தேர்தல் பணிக்குழு அதான் அந்த வேலையை அவருக்கு தான் கொடுத்துருக்கோம். அவங்க அப்பாவுக்கு எப்படி ஆற்காடு வீராசாமி நாயுடு இருந்தாரோ அதே போல் நேரு ரெட்டியாரை நம்பி அனைத்து வேலைகளையும் ஒப்படைச்சிருக்கோம். இந்த நம்பிக்கைக்குரியவர் எப்படி சவுக்கோட இவ்வளவு தூரம் பேசிகிட்டு இருக்கார், நம்பவே முடியல அவரால். அதிர்ச்சி, மேலும் மேலும் அதிர்ச்சி. இப்போ அவர் ஒன்றுமே பண்ணலை. உள்ளாட்சித்துறை இப்போ யார்கிட்ட போக போகுது? உதயநிதிக்கு போக போகுது. அதே போல் தேர்தல் பணிக்குழு செயலாளர் அவர். இப்போ அதை என்ன பண்ணிட்டார்? தங்கம் தென்னரசு, RS Bharathi, இப்போ உதயநிதி அதில் போட்டார்.
ம்.
உதயநிதியை போட்டால் உதயநிதி நேரு கீழே வேலை செய்வாரா, இல்லை உதயநிதி கீழே நேரு வேலை செய்வாரா? அப்போது இது ஒரு நெருடல் ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, இவர் சசிகலா சிறையிலேருந்து வந்ததில் போய் ரகசியமாக சந்திச்சிருக்கார்.
சார் அதெல்லாம் ரகசியம்ன்றதெல்லாம் காமெடியா இருக்கு சார். அவரு அவ்வளோ பெரிய பிக் ஷாட்டு, சசிகலா அவங்களும் இவ்வளோ பெரிய பிக் ஷாட்டு, அவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே அவ்வளோ பேர் ஆளுங்க இருப்பாங்க. எப்படி சார் வெளியில தெரியாம இருக்கும்? இது வேற ரகசியமா வேற பேசுறதுக்கு என்ன? இப்ப savukku shankar அவரோட பேசுறது அந்த விஷயமே டேப்பு வந்து 3 வருஷமா பேசுறதே வெளில வரும்போது சசிகலா அவங்களை இவ்வளோ மீட் பண்ணும்போதெல்லாம் எப்படி சார் வெளியில தெரியாம இருந்திருக்கும்?
இப்போ தெரிஞ்சு போச்சு முதலமைச்சருக்கு.
இப்பன்றது இல்லை, அது அப்பவே தெரியறதுக்கான சான்சஸ் இருந்திருக்கும்.
இல்லை, எப்பவுமே தெரிஞ்சு போச்சு.
ஆ
அதாவதுமா இராணுவ ரகசியங்களே வெளியில் வந்துடுது.
ஆ அதான் சார் நானும் சொல்றேன்.
அது என்ன காரணம்னா, இவர் ஒரு பெரிய builder, true value builder, true value builder.
True value builders. ஆ.
இந்த ட்ரூ வேல்யூ பில்டர் TVH ஒரு 30,000 40,000 கோடி ரூபா அமெரிக்கா வரைக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. இப்போது இந்த நிறுவனம் ஒரு கால் நீங்கள் 2016 வரைக்கும் சசிகலா தான் அதிகாரத்தில் இருந்தது. இந்த நிறுவனம் ஏறக்குறைய 25 வருஷமாக அதிகாரத்தில் இருக்குது. நேரு வந்து அமைச்சராக ஆனது எப்படின்னு கேட்டிங்கன்னா, போக்குவரத்து துறை அமைச்சராக 87 89 ஆகிட்டார்.
ம்.
அப்போ 91 96 ஜெயலலிதா பீரியடு, 2001 2006 ஜெயலலிதா பீரியடு, இப்போ 2011 2016 ஜெயலலிதா பீரியடு. இந்த 3 முறை முதலமைச்சராக இருந்த காலத்தில் சசிகலா தான் அதிகாரம். அப்போது இந்த பில்டர் இவ்வளோ பெரிய நிறுவனமாக 30,000 கோடி 40,000 கோடி இந்த நிறுவனம் வளர்வதற்கு எதிர்கட்சியும் ஆதரவாக இருக்கணும். எதிர்கட்சி நீங்கள் எதிர்கட்சி அதிகாரம் இருக்கிற பொழுது நீங்கள் housing board, DTCP approved, real estate, இதுக்கெல்லாம் சசிகலா ஆதரவு இல்லாமல் இந்த நிறுவனம் வளர முடியாது.
சரி. சார் இப்போ வரைக்குமே இல்லை, இந்த ஆளுங்கட்சி எதுவாக இருந்தாலுமே அதுக்கு எதிர்கட்சி சப்போர்ட் இல்லாம நிறைய விஷயங்கள் வந்து பண்ண முடியாது இல்லை சார்?
கரெக்டாக சொன்னீங்க, இதுதான் உண்மை.
ஆ.
அப்போ இதுக்காக அவர் சசிகலாவோடு நீங்கள் நல்ல நட்பில் இருந்திருக்கார். இதுவும் முதலமைச்சருக்கு தெரிஞ்சு போச்சு. இப்படி பல விஷயங்கள் நீங்கள், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பல இராணுவ ரகசியங்கள் தெருவுக்கு வந்துடும்.
ம்.
நீங்கள் ரொம்ப நாள் மறைக்க முடியாது.
ம்.
கொஞ்ச நாள் மறைக்கலாம், இல்லைன்னா இன்னும் உங்களுக்கு திறமை இருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் மறைக்கலாம். நீண்ட நாள் எதையுமே மறைக்க முடியாது. நம்பிக்கை. இப்போ ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், சாப்பிடும்போது அந்த பொருள் பழைய பொருளாக புது பொருளாக இல்லை புதுசாக சூடு பண்ணி கொடுக்குறானா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியாது. அப்போது அதே போல தான் நம்பிக்கை தான் மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய தும்பிக்கை.
யானைக்கு எது முக்கியம்? தும்பிக்கை. மனிதனுக்கு எது முக்கியம்? நம்பிக்கை. அப்போது நம்பிக்கை துரோகம் செஞ்சால் நேற்று பூரா அமைச்சருக்கு மூஞ்சி இல்லைன்னு ஒரு பத்திரிகையாளர் ஒரு தகவலை சொன்னார். என்ன காரணம்னா, இந்த செய்தி வெளியே வந்துருச்சு. செய்தி நீங்கள் இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, Savukku எப்படி இவரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருப்பார்னு நினைச்சிங்கன்னா, எனக்கு பல மூத்த பத்திரிகையாளர்களை தெரியும்.
ம்.
ஒரு 25-30 வருஷமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு முக்கியமான சோர்ஸ், ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இல்லை எந்த கட்சியோ ஒரு ஆளை டார்கெட் பண்ணிடுவாங்க. டார்கெட் பண்ணி உங்களுடைய எல்லா பலவீனங்களையும் அடிச்சிருவோம், பக்கம் பக்கமாக வந்துடும் முன்னணி பத்திரிகையில். அதனால் அடிக்கணுமா வேண்டாமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம்.
எனக்கு நீங்கள் சோர்ஸாக இருங்க. எப்படி எனக்கு நீங்கள் சோர்ஸாக இருங்க, யாருக்கும் தெரியாது.
ம்.
ராத்திரி 11 மணிக்கு பேசுகிறேன், என்ன நடக்குது உள்கட்சிக்குள்ளே எனக்கு தகவலை சொல்லிடுங்க. உங்களை பற்றி எந்த செய்தியும் வராது, எதுவும் வராது, நான் பார்த்துக்கிறேன். இப்படித்தான் பல இன்ஃபார்மர்களை உருவாக்குறது மீடியாக்கள், வெளியிலே தெரியாது. இப்போ அதே போல தான் Savukku 3 வருஷமாக, இப்போ அமைச்சரான பிறகு 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷமாக Savukku என்ன பண்ணியிருப்பார், நேருவை பற்றி ஒரு 10 வீடியோ போடும். அவ்வளோ விஷயம் என்கிட்ட இருக்குது. உங்களுடைய ட்ரூ வேல்யூ பில்டர்லேருந்து உங்கள் மருமகன் நெப்போலியன் அமெரிக்காவில் செட்டில் ஆனது வரைக்கும், ராமஜெயம் கொலை வழக்கு வரைக்கும் பல ரகசியம் என்கிட்ட இருக்கு. போட்டோன்னா ஒரே நாளில் திருச்சியில் பூரா பார்த்துருவான், தஞ்சாவூரில் பார்த்துருவான். என்னை கும்பகோணத்தில் கூப்பிட்டாங்க, மாயவரத்தில் கூப்பிட்டாங்க. அந்த கதை தான் கோவை சரளா கதை தான். தமிழ்நாடு முழுக்க பற்றிக்கும். அவ்வளோ டாக்குமெண்ட் வச்சுருக்கேன். என்ன பண்ண தம்பி, அதெல்லாம் ஒன்றும் பண்ணிடாத. ரைட்டு, என்ன நடக்குது திமுகக்குள்ளே? என்ன நடக்குது திமுகக்குள்ளே?
சார் படமா இல்ல சார்.
இது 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 இதுதாம்மா.
சார் படமா சார் என்ன பண்றீங்க?
இருமா இல்லைம்மா, அதாவது இதுதான் மீடியாக்கள், இதுதான் மீடியாக்கள். நீங்கள் பிடிஆர் சவுக்கோட தொடர்பு இருந்தாருன்னு ஒரு செய்தி வந்து இல்லை, இது அவர் மிஸ்டர் கிளீன் யார்?
ம். ம். பிடிஆரா?
பிடிஆர். பிடிஆர் பேரனுக்கு பல கோடி சொத்து கிடக்கு, பரம்பரை சொத்துக்காரர் எல்லாமே ஆங்கிலேய காலத்தில் விட்டு கொடுத்துட்டு போயிட்டான்.
ஆமா சார்.
ஆங்கிலேய காலத்திலேயே இந்த முதலியார்களுக்கு நிறைய நிலத்தை விட்டு கொடுத்துட்டு போயிட்டான். அதனால் அவருக்கு இப்போ அமெரிக்காவிலேயே அவர் வந்து ஒரு வங்கியில் துணைத் தலைவர், அப்போ ஆங்கிலேய மனைவி 2 பேரும் அமெரிக்கா போய் செட்டில் ஆகிட்டாங்கன்னா பல கோடி ரூபாய் வந்துடும் சம்பளம். ஆனால் நேருக்கு அப்படி இல்லை. லால்குடியில் மிளகா விற்றுட்டு இருந்தவர், லால்குடியில் மிளகா விற்றுட்டு இருந்தவர், நத்தம் விஸ்வநாதன் நத்தத்தில் புளி விற்றுட்டு இருந்தவர்.
ம்.
தலைவர்கள் பாரு நமக்கெல்லாம் புளி விற்றவர், மிளகா விற்றவர், கருவாடு விற்றவர், மீன் விற்றவர், சாராயம் விற்றவர் ஒருத்தர் இருக்கார். இப்படி பல பேர் ரியல் எஸ்டேட்டு போஸ்ட் ஓட்டினவர் அதிமுகவில், மதுரை மதுரை மேலூர் மேலூர் இப்படி பேசிகிட்டு இருந்தவர் உதயகுமார். அதெல்லாம் குறையா சொல்றதெல்லாம் தொழில் தான். செல்லூர் ராஜு பஸ் ஸ்டாண்டில் 10 பைசா 4 அணா 8 பைசாவுக்கு பஸ் ஸ்டாண்டு கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்து ரஜினி ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார். இதெல்லாம் 30 ஆண்டு கால அரசியல் விஷயம். அப்போது நேருவை பொறுத்தவரை Savukku சங்கரோடு கேபினட்டில் நடக்கிற விஷயத்தையெல்லாம் பரிமாறி இருக்காருங்கிற தகவல் யாருக்கு போய் சேருது? முதலமைச்சருக்கு போய் சேருது. முதலமைச்சர் இவ்வளோ நம்பிக்கையாக உங்களெல்லாம் வச்சுருந்தேனே, எனக்கு போய் இப்படி பண்ணுறீங்களே, என்ன காரணம்னா முதலமைச்சர் குடும்பத்துக்கும் சில பலவீனங்கள், உனக்கும் பலவீனம் எனக்கும் பலவீனம், நீ உன்னை காப்பாற்றிக்கினா என்ன காப்பாற்றிக்கிற, இதுதான்.
ம்.
இப்போது கருணாநிதி இருந்த காலத்தில் ஆற்காடு வீராசாமி தான். ஆற்காடே இதை பார்த்து முடிச்சிட்டியா? ஆற்காடு மகன்தான் இப்போ
கலாநிதி வீராசாமி. கலாநிதி வீராசாமி.
கலாநிதி வீராசாமி. அப்போது இது அரசியல் அதிகாரத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம், இப்படி தான் ஒரு நிலைமை. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ savukku shankar இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடந்தது. ஒரு சிட்டிங்கு 11 லட்சம் ரூபா. எவ்வளோமா?
11 லட்சம் ரூபா.
இல்லை 11,000 மாதிரி சொல்கிறீங்க, சத்தமாக சொல்லுங்கம்மா. 11 லட்சம் முடியல, என் பாவம் சாப்பிடலை, சாப்பிடாமே வந்துட்டீங்க, இனிமேல் சாப்பிட்டு வாங்கம்மா, நல்ல தலப்பா கட்டி போய் சாப்பிட்டு வாங்க, சரியா?
அது கூட முடியல சார்.
இப்போ 6 சிட்டிங்கு எங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் சவுக்குக்கு எவ்வளவு?
6 சிட்டிங்.
6 சிட்டிங் 66 லட்சம் ரூபா. இதுதான் சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த பணம் யார் கொடுத்தாங்க? இப்போ ஒரு சந்தேகம் வருது. சவுக்கு உள்ளே இருக்கார்.
அவர் மீடியால சம்பாதிச்சு வச்சிருப்பாரு சார்.
ஆமாம் ஆமாம், நிறைய மூணாவது வீட்டுக்கு நிறைய சம்பாரிச்சு வச்சுருக்காரு. 1 2 3ன்னு. இப்போ அந்த 66 லட்ச ரூபா வேலுமணி கொடுத்தாரா நேரு கொடுத்தாரான்னு இப்போ விவாதம் ஓடுது. வேலுமணி கொடுத்துருக்காரா இல்லை? ஏன்னா கோயம்புத்தூரில் ரியல் எஸ்டேட்டில் வேலுமணி, நேரு அந்த ட்ரூ வேல்யூ பில்டரு, அதே போல் நம்ம சிவகுமார் யாருன்னா நம்ம அண்ணாமலையுடைய மச்சான், செங்கோட்டையன், சசிகலா, கேசி பழனிசாமி, இப்படி எல்லாம் சேர்ந்து நீங்கள் கோயம்புத்தூரில் பெரிய வியாபாரிகள், builder, real estate, estate, quarry, மலையை பூரா ஜல்லியாக்கி வித்துறது, இப்படியான ஆட்கள் இவங்க எல்லாமே. அப்போது இதில் சவுக்குக்கு 66 லட்ச ரூபா ஒரு சிட்டிங்கு, 11 லட்ச ரூபா 6 சிட்டிங் சுப்ரீம் கோர்ட்டில்.
ம்.
சுப்ரீம் கோர்ட் லாயர்கள்லாம் வந்து ஆயிரங்கள் லட்சங்கள்லாங்க தான் வாங்குவாங்க. அப்போது இந்த பணம் யார் கொடுத்தான்னு ஒரு விசாரணை பக்கம் ஓடிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் இந்த சவுக்குக்கு நேருக்கு எப்படி கனெக்ஷன் வந்ததுன்னு ஒரு புலனாய்வை போட்டோம். புலனாய்வை போட்டதில் சவுக்குக்கு யார் குருனா ப்ரெஸ் கிளப் அன்பழகன். அவர் தான் பழைய நீங்கள் பிரபலமான நக்கீரன் இதனுடைய நிருபர். கோபாலனை அடித்து பத்தி விரட்டி விட்டார்.
நக்கீரன் கோபாலன் அவர்களே.
ஆமாம் ஆமாம், அவர் யார்? அன்பை பத்தி விரட்டி விட்டார். போய் சேர்ந்த இடம் எங்கே? Press club. இப்போ அவர் இல்லை, இறந்துட்டார். ஆனால் இவர் தான் 87 89 நேரு போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது ஒரு ஓஏ. யார்? அன்பழகன்.
அப்போ அமைச்சர் நேருக்கு ரொம்ப நெருக்கம். அன்பழகன் சிசியந்தான் சவுக். எங்கே கனெக்ஷன் ஆகுது பார்த்தீங்களா?
ம்.
அன்பழகனுடைய சிசியன் தான் சவுக்கு.
ம்.
அன்பழகனுக்கு யாரை யாரை தெரியுமோ அத்தனை பேரையும் சிசியனுக்கு அறிமுகப்படுத்தி வச்சிட்டார். இந்த நேரு savukku shankar கதை எப்படின்னா, 3 ஆண்டு காலம் முழுக்க முழுக்க கேபினட்டுக்குள் நடக்கிறது, உள்கட்சியில் நடக்கிறது, அத்தனை விஷயங்களும் பகிரப்பட்டதாக ஆடியோ வீடியோ கிடையாது, அப்படியே முதலமைச்சருடைய கவனத்துக்கு போயிடுச்சு.
ம்.
போன பிறகு நேரு மீது முதலமைச்சர் கடும் கோபத்தில் இருக்கார். உள்ளாட்சித்துறை பறிக்கப்படலாம், அவர் சமாதான தூதுவர் பதவி பறிக்கப்படலாம், அதே போல் தேர்தல் பணிக்குழு தலைவர் பறிக்கப்படலாம், பல விஷயங்கள் பறிக்கப்படலாம், பூக்களை கில்லாதேங்கிற மாதிரி பறிக்கப்படலாம். அந்த இடத்துக்கு உதயநிதி மெச்சூரிட்டியாக இப்போ வர்றாரு. யாரை நம்பி பிரயோஜனம் இல்லை, யாரை நம்பியும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள்
சார், இதுக்காக கூட நம்ம வந்து டிஎம்கே வந்து குடும்ப அரசியல்னு சொல்றோம்ல. சுத்தி இவ்வளோ பேர் இருந்தா அவங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்ல. எல்லாம் அவங்க ஃபேமிலியே தான் சார் இருந்தாகணும் போல இருக்கே.
இல்லை, அவன் யாரை நம்பி ஒன்றும் நடக்கலையே.
ஆ.
நீங்கள் எப்பவுமே ஒரு பெரிய அதிகார மையம் இருக்குன்னா அந்த அதிகார மையத்தை சுற்றி சில விசுவாசமான ஆட்கள் இருப்பாங்க. அப்போது ஜெயலலிதாவுக்கும் இதே நிலைமை தான், திமுகவுக்கும் இதே நிலைமை தான். நம்பிக்கையான விசுவாசமான ஆட்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதில் மட்டும்தான் கவனம், தங்களை காப்பாற்றிக் கொள்வதில் தான் கவனம்.
ம்.
ஏன்னா நீங்கள் முதலமைச்சர் குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய அசட் இருக்கோ அதே அளவுக்கு ஒரு 30 வருஷத்தில் சேர்ந்துருச்சு. சேர்ந்த பிறகு நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தா பயப்படணும். மடியில் கனம் இருந்தால் பயம், சரியான பயம்.
வழியில பயம்.
எவனா எடுத்துகிட்டு போயிடுவான், திருடிட்டு போயிடுவான், அப்போ இதை பாதுகாக்கணும். இதுதான் அமைச்சர் நேருவுக்கு உள்ள விஷயம். அமைச்சர் நேருவை போல துரைமுருகனுக்கு இதுதான் பிரச்சனை, ஐ பெரியசாமிக்கு தான் பிரச்சனை. ஐ பெரியசாமி என்ன கேட்குறாரு? தன்னுடைய மகனை எப்படியாவது மந்திரியாக்குங்க, தனக்கு பின்னாடி உங்கள் இளவலுக்கு உறுதுணையாக இருப்பார். நேரு மகனை இப்போ என்ன ஆயாச்சு, எம்பி ஆகிட்டார், பெரம்பலூர் எம்பி.
ம்.
அப்போது இது போன்ற என்னுடைய மகனுக்கு ஏன் நீ மந்திரி பதவி தர மாட்டேங்கிறீங்கன்னு ஐபி கோபமாக இருக்கார். துரைமுருகன் பையன் எம்பி ஆகிட்டார், அவர் அந்த சொத்தெல்லாம் காப்பாற்றிடுவார். இப்படி இப்போ திமுகவுக்குள்ள ஒரு பெரிய சுனாமி ஆரம்பிச்சிருக்கு. சுனாமி, இந்த சுனாமியுடைய கோபம் வந்ததுன்னு என்ன ஆகும்? பல இடங்கள், கரையோர இடங்கள் பூரா பலத்த சேதத்தை உருவாக்கும். அதே போல தான் இப்போ திமுகவை பொறுத்தவரை நேரு மீது இருந்த நம்பிக்கை சுனாமி என்ன ஆகி போச்சு?
பல சேதங்களை உருவாக்கக்கூடிய, இழப்புகளை உருவாக்கக்கூடிய நிலைக்கு தள்ளிட்டு போயிடுச்சு. அதனால் இனிமேல் இதில் சக்கரபாணியும் பேசிகிட்டு இருந்திருக்கார். யாரு கூட? சவுக்கோட.
Savukku Shankar.
கனிமொழியும் பேசிகிட்டு இருக்குது. கனிமொழி தான் நீங்கள் உதயநிதி பற்றி சோர்ஸை Savukku கொடுக்கறதாக ஒரு தகவல். ஏன்னா ஆமாம் இல்லைம்மா, நீங்கள் கனிமொழி தான் ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்துல வச்சுருக்கணும்.
தகவல் ம்.
இப்போ யாரை வைக்கிறாங்க?
உதயநிதி அவர்களா?
உதயநிதியை வைக்கிறாங்க.
ம்.
அப்போது கனிமொழி கோபம் இருக்கும்ல, எங்கள் அப்பா சீட்டு எனக்கு கிடைக்கல, உங்கள் மகனுக்கு பேரனுக்கு கிடைக்குதா?
அவங்க தான் இப்ப நாடாளுமன்ற குழு தலைவர் ஆயிட்டாங்களே.
நாடாளுமன்ற குழு அப்போ டெல்லியிலேருந்து அப்படியே பஞ்சாப் பக்கம் போயிடுறதா? இங்கே முதலமைச்சர் எப்போ ஆகிறது? இங்கே தான்ப்பா இப்போ முதலமைச்சர் ஆகணும். உதயநிதி முதலமைச்சர் ஆவீங்க, எங்கள் அப்பா கட்சி நாங்கள் பார்த்துட்டு இருக்கணுமா? எல்லாம் Savukku கதையை கொடு, Savukku எல்லாத்தையும் அடிப்பார். இதுதான் நடந்தது. ஆக ஒரு பெரிய சுனாமி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சுனாமி எதில் போய் முடியும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.